Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் தான் பார்த்தீங்கன்னா இன்னும் தொடர்ந்துட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட வழக்கு இன்னும் முடிய வரைக்கும் அந்த ஸ்டேட்டஸ் கூட தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். இணை ஒருங்கிணைப்பாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவர் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திலும் ஃபைட் பண்ணாரு. இப்போ வழக்கு பார்த்தீங்கன்னா மூணு வழக்கு நிலுவையில் இருக்கு, சிவில் வழக்கு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, அவ்வளோதான். பட் எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலான்னு சொல்லிட்டு உறுதி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இன்னும் உறுதி ஆகலைன்னு தான் சொல்கிறாங்க. இது தற்காலிக பிரச்சனை முதல்ல நினச்சிருந்தாங்க. பட் இது நிரந்தர பிரச்சனையாக மாறப்போகுது. இப்போ தன்னோட பவரை, பொதுச்செயலாளர் பவரை பார்த்தீங்கன்னா தன்னை திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதை நிரூபிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்காரு. இன்னும் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு மனுவில் போட்டிருக்கனால பார்த்தீங்கன்னா எல்லா தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா நினைக்கிறாரு, உண்மையிலே இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லையான்னு சொல்லிட்டு. அந்த குழப்பத்தை தீர்த்த எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளரோட அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா குறைக்கணும், இல்லைன்னா நம்மளே தூக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாரு. ஸோ மாவட்ட செயலர் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு நியமிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. பட் இது வந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் கம்மி தான்றாங்க. அந்த கீழே இருக்க கிளை செயலாளர் அதே மாதிரி ஒன்றிய செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் வச்சு தேர்ந்தெடுத்துடலாம். ஏன்னா உங்களெல்லாம் இரட்டை தலைமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. உங்களோட பதவிக்காலம் 2027 வரைக்கும் இருக்கால இவங்க நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் சரியாக ஒர்க் பண்ணல, சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா இதே தோல்வி கொடுத்துருவான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்தனால இவங்களெல்லாம் மாற்றிடலாம். பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஓபிஎஸ் ஆதரவு மனையில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நீக்கினதுக்கு தொண்டர்கள் எடுத்த முடியும்னு சொல்லுவார். தொண்டர்கள் அப்படி எடுத்திருந்தா 2.5 கோடி தொண்டர்கள் அப்படியே வாக்களிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஓபிஎஸ் நீக்கிட்டீங்கன்ற சந்தோஷத்தில். பட் அது தொண்டர்கள் முடிவு இல்லைன்ற மாதிரி வந்து இது நல்லாவே தெரியுது. 86 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இது அதிமுக வரலாற்று மிகப்பெரிய ஒரு தோல்வியாக தான் கருதுறாங்க. அது மட்டும் கிடையாது, போன தேர்தலை விட இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா சதவீதம் கூடியிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. போன தேர்தலில் 2019 20 இடங்கள் தான் போட்டிட்டாங்க, இப்போ 33 இடங்கள். ஸோ கூட இடங்கள் பார்த்தீங்கன்னா போட்டியிடும் போது கூட சதவீதம் வரதா செய்யும். 43%, 45% இந்த கட்சியை அப்படியே 20% கொண்டு வந்தவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. இந்த பாஜக பார்த்தீங்கன்னா கட்சியை பிரிச்சுருவாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி முன்னாடியே சொல்லியிருக்காரு ஓபிஎஸ் சிபிஎஸ்ட. அது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுக்காண்டியே கேசி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் வந்து நீக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காரு. ஓபிஎஸ் இது வரைக்கும் கட்சியை ஒரு நபரை கூட நீக்கல, அதாவது அவர் சொல்லி யாருமே வந்து நீக்கப்படலை. அவர் கையெழுத்து போட சொன்னா போட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவரோட சகோதரரை நீக்கும் போது கூட பேசாம தான் இருந்தாரு, கையெழுத்து போட சொன்னார் எடப்பாடி பழனிசாமி போட்டார். ஓ ராஜா கூட அப்படித்தான் நீக்கினாங்க. கேசி பழனிசாமி இப்படி சொல்றதை பார்த்துட்டு இந்த ஒற்றை தலைமை பிரச்சனை வந்து பார்த்தீங்களா, சீனியர்கள் ஒரு குழுவை போட்டு அவங்க வந்து ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு சொல்லட்டும், நான் வந்து கட்டுப்படுறேன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருந்தாரு. அந்த சீனியர்களை பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை போட்டால் அது வந்து உண்மை வெளியே வந்துரும்ன்றக்காண்டி அவங்களுக்கு வரலாறு தெரியும், பாஜக எந்த மாதிரி இருக்கும். இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சி பிரிஞ்சு கிடக்குது. இது முதவே பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி கணிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி கணிக்கிறதுக்கு 2-3 வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் கணிச்சிருக்காரு. இப்போ பிஜேபி ஆட்சி கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்காரு. நீங்க சொல்லுவீங்க இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில தான் இருக்கான்னு சொல்லிட்டு, அவரோட அரசியலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கேள்விக்குறி ஆக்குனதே வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியோட தான். அப்போ அதில் வெற்றி பெறணும்னா திருப்பி லைம் லைட்டுக்கு வரணும்னா பாஜகவோட இணைந்து பயணிச்சா மட்டும்தான் வர முடியுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. டிடி தினகரன் சசிகலாவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேலை தான் போயிட்டு இருக்காங்க, அந்த ஒரு வழியில தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற விஷயமே இந்த செயற்குழு கூட்டம். இந்த செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா அமைதியாக நடக்குமா இல்லை நடக்காதான்ற ஒரு பிரச்சனை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கிட்ட ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் சொல்லி கூட்டிகிட்டு வரும்போது இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் பேசக்கூடாது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முடி எடுத்துகிட்டு வச்சிருப்பாரு. அப்படியே அது வந்து நிர்வாகிட்ட திணிச்சு இதை தான் நிறைவேற்ற போகிறேன், எல்லாருமே ஆதரவு தாங்கன்ற மாதிரி எல்லாருமே அவன் தலையை தலையை ஆட்டுவாங்க. இதுதான் நடக்க போகிறது. ஆனால் இந்த வாட்டி அப்படி நடக்காது. அது ஜெயலலிதா இருந்த காலம். இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காலம். எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமி ஒரு மனசில் பார்த்தீங்கன்னா சங்கடம் ஏற்பட்டுச்சு, என்னப்பா நம்மளுக்கே குரல் கொடுக்குறான்ற மாதிரி. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நெருங்கி விட்டதா இருக்கவங்கன்னா கொஞ்சம் விலகி போயிட்டதா சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கேசி வீரமணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இங்கிட்டு வேலூர் இந்த சைட்லாம் மிகப்பெரிய லெவலில் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் இருந்தவர். அவரும் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பையன் கதிர் ஆனந்த் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காராம். அவர் திமுகவில் இணைய போறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பீதி பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, செங்கோட்டையன் கிட்ட 150 நிர்வாகிகள் வந்து போயிருக்கதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியை தலைவராக எப்படி பார்க்குறவங்களோ அதே ஈக்குவலாக எஸ்பி வேலுமணியை பார்க்குற மாதிரி இருக்காங்க. எஸ்பி வேலுமணிக்கு அந்த அளவுக்கு வரவேற்பு. எஸ்பி வேலுமணி கையில் நான் 14 எம்எல்ஏக்கள், 21 மாவட்ட செயலாளர்கள். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா குப்புன்னு வேர்க்குதுன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிக்கலான ஒரு சூழ்நிலையில தான் இருக்காரு. அவர் கூட இருந்த சேலம் இளங்கோன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீதித்துறையில இருந்த ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனை சொல்லிட்டு இருந்தவங்களும் கொஞ்சம் விலகி நிற்கிறதா சொல்றாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பதற வச்சிருக்கதா தகவல் வெளியிருக்கு. இந்த பதற்றம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் எஸ்பி வேலுமணி விஸ்வரூபம் எடுக்கிறது தான். எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஸ்வரூபம் எடுக்க தேவைப்படுதுன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி இருந்துச்சு, பலமான கட்சி. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாஜக சவாரி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ பலம் குறைஞ்சு பார்த்தீங்கன்னா வீக்கா இருக்கு. வீக்கா இருந்தால் அதை கண்டுக்கவே மாட்டாங்க யாருமே. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீக் ஆயிடுச்சுன்னா முன்னாள் அமைச்சர்கள் மேலே இருக்க வழக்குலாம் தூசி தட்டி பார்த்தீங்கன்னா உள்ள வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா தன்னை பாதுகாப்புறதுக்கு அதிமுக வலிமையாக கொண்டு போறதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி முயற்சி பண்ணாரு. அதாவது அவரும் தப்பிக்கிறதுக்காண்டி தான். அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சர் வேட்பாளரும் சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆக்கி பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணி பார்த்துலாம், நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா லைம் லைட்ல என்னன்னா காலி பண்ணிடுவோன்ற ஒரு எண்ணத்துல வந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு தோத்துட்டார்னா கண்டிப்பா வந்து பிஜேபின்னு போய் இணைய முடியாது. பிஜேபியில் இணைஞ்சா யாருமே பார்த்தீங்கன்னா கண்டுக்க மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்துல இருக்காரு. பிஜேபியில் இணையணும்னா எப்பயும் எம்பி எலெக்ஷன் முன்னாடியே பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி இணைஞ்சிருப்பார். நான் என்றென்றும் அதிமுக காரன் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா தனக்கு கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 14 எம்எல்ஏ இருக்கிறது உறுதியாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி ஏக்நாத் ஷிண்டே மாறுவார், ஆனால் கட்சி மாற மாட்டாரு. அதே கட்சியை பார்த்தீங்கன்னா பிரித்து உரிச்சு கொண்டு வருவான்ற மாதிரி சொல்றாங்க. திருப்பியும் அதிமுக ஒன்றிணையணும்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிளவு ஏற்பட்டால் மட்டும்தான் அதிமுக ஒன்றிணையும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சவாலே எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணியை பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்காரு. அதனால தான் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லி நியமிக்கலாம்ன்ற எண்ணத்தை வந்திருக்காரு.
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற வழக்கே பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் வழக்கு. இப்போ எடப்பாடி மேலே இருக்க நிறைய வழக்குகள் இருக்கலாம், ஆனால் அந்த பொதுச்செயலாளர் வழக்கு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கு. ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா இணைக்கலாம்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் போது இப்போ ஓபிஎஸ்க்கு மிக முக்கியமான பதவி தர வேண்டிய சொல்லிருக்கு. நாங்கள் பதவியெல்லாம் தர மாட்டோம், நீ சும்மா வந்து இணைஞ்சுக்கோங்கன்ற மாதிரி. இது எதனால சொல்கிறாங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து வாபஸ் வாங்கிட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியாகலாம்னு எடப்பாடி பழனிசாமி திட்டம் போடுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து எஸ்பி வேலுமணி குரல் கொடுக்கும்போதோ இல்லை எதிர்த்து நிற்கும் போதோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து சப்போர்ட் இல்லாத டைமில் ஓபிஎஸ் சைடு தான் இணையர்ன்ற ஒரு பேச்சு அடிப்படுது. ஆனால் இப்போ ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சொல்கிறாங்க, பாஜக கூட்டணி வேணாம், எல்லாருமே நம்ம ஒன்றிணைஞ்சு பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேசிடி பிரபாகரன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா பல நிர்வாகிகள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, பாஜக இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைறதுக்கு சாத்தியம் இருக்கு, எல்லாருமே உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினா முடிஞ்சுன்ற மாதிரி. ஆனால் இவங்க 4 பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், சசிகலா இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா 4 பேருமே இணைஞ்சாலுமே மிகப்பெரிய சிக்கல் பாஜக கொடுக்க முடியும் ஆரம்பிச்சிடும். இவங்க மேலே இருக்க வழக்குனால பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அவங்கள காலி பண்ணவே பார்ப்பாங்க தேர்தல் சமயத்தில். ஸோ இவங்க ஜெயிச்சிடக்கூடாது, அவங்க ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க காலி பண்ணுவாங்க. இந்த ஒற்றை தலைமை வந்தால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னால் எல்லா முடியும் நானே எடுப்பேன், ஒருத்தர் கட்டுப்பாட்டுறதுனால பார்த்தீங்கன்னா கட்சி முன்னேற மீறணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியாக தான் முடிச்சு. இரட்டை தலைமையோட மோசமாக பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பே பார்த்தீங்கன்னா தலைமையாக தான் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மாவட்ட செயலாளராக இருக்காங்களோ இல்லையான்னு தெரியல, பொதுச் செயலாளர் விட்டு நல்லா இயங்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியால் இப்போ விழுப்புரத்தில் போனோம்னா அவர் பொதுச் செயலாளர், ஆனால் சிவி சண்முகத்தை தாண்டி எதுவுமே பண்ண முடியாத ஒரு அவல நிலை தான் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளருக்கு இன்ன வரைக்கும் நிலவிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.